Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்த புராணத்தில் அம்பிகையின் தவமும் ஐயன் தரிசனமும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அம்பிகையின் தவத்தை கண்டு அருள் புரிய எண்ணிய சிவபெருமான் வயது முதிர்ந்த வேதியர் உருவில் அம்பிகையின் தவச்சாலையை அடைந்தார். அம்பிகையின் தோழியர்கள் அவரை தக்க உபசாரங்களுடன் அழைத்துச் சென்று அம்பிகையின் முன் நிறுத்தினர். அம்பாளின் தவக்கோலம் கண்ட ஈசன் அவளிடம், அவள் ஏன் உடலை வாட்டிக்கொள்கிறாள் என்றும் யாரை மணக்க விரும்புகிறாள் என்றும் அந்த பாக்கியசாலி யார் என்றும் வினவ, பார்வதியின் தோழிகள் அவள் குறிப்பறிந்து அம்பிகையின் தவத்தின் குறிக்கோளை எடுத்துரைத்தார்கள். அது கேட்ட கிழ வேதியர் எள்ளி நகையாடி, சிவபெருமான் உடை தோல், வாகனம் எருது, ஆபரணங்கள் பாம்பு எலும்பு, தலைமாலை பன்றிக்கொம்பு, உண்களம் மண்டையோடு, உண்பது நஞ்சு, நடமாடுவது மயானம் என்றெல்லாம் கூறி பார்வதியை அவ்வெண்ணத்தை விட்டு தன்னை மனம் புரிந்து கொள்ளுமாறு கூறினார். மிகவும் சினமுற்ற உமா தேவியார் கிழவேதியரை அவ்விடம் விட்டு அகழுமாறு ஆத்திரத்துடன் கூற, மேலும் சில வார்த்தைகளால் உமாவிடம் விளையாடிய சிவபெருமான் இறுதியில் ஈசனாக காட்சி தந்தார். எம்பெருமான் தரிசனம் கண்ட உமாதேவியார் தன் குற்றத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டிட சிவபெருமானும் இருவருக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று கூறி திருக்கயிலாயம் திரும்பினார். செய்தியறிந்த பார்வதியின் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுற்று அம்பிகையை தவச்சாலையிலிருந்து தமது அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். கைலையை அடைந்த ஈசன் சப்த ரிஷிகளை நினைத்தார். அவர்கள் ஈசனின் எதிரில் வந்து தமக்குரிய ஆணை என்ன என்று வினவ, பரமேஸ்வரன் பர்வதராஜன் மகள் பார்வதியை மணக்க விரும்புகிறேன். ஆதி பராசக்தியான அவளே இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆவாள். அவள் என்னையே கணவனாக அடைய தவம் செய்து வருகிறாள். நீங்கள் உங்கள் பத்தினிகளுடன் சென்று திருமணம் பேசி முடித்து வர வேண்டும். மற்றும் அவளுடைய தாய் மேனையையும் மனப்பூர்வமாக சம்மதிக்கச் செய்வீராக என்று கட்டளையிட்டார். சப்தரிசிகளும் ஈசனை வலம் வந்து வணங்கி புறப்பட்டு இமயத்தை அடைந்தனர். இமவான் இச்செய்தி அறிந்து வெளிப்போந்து அவர்களை வரவேற்று உபசரித்தான். அவர்கள் பர்வதராஜனிடம், உன் மகள் பார்வதியை எம்பெருமானுக்கு மணம் பேச வந்துள்ளோம் என்று தமது விஷயத்தின் காரணத்தை கூறினார். உடனே இமவான் தமது சம்மதத்தை தெரிவித்திட இமவானின் மனைவி மேனை ஒரு ஐயப்பாட்டை எழுப்பினாள்.
ஈசன் தாட்சாயணியை மணந்து பின்னர் மாமனாராகிய தக்ஷனின் தலையை அறுத்து விட்டார். அது குறித்து அச்சப்படுகிறேன் என்று சொன்னாள். முனிவர்களும் தக்க சமாதானம் தந்தனர். ஆங்கீரரசர் கூறினார், தக்ஷன் தனக்கு ஈசன் அளித்த சகல ஐஸ்வர்யங்களையும் பட்டத்தையும் மறந்து ஈசனை ஒதுக்கி வைத்து மேலும் பரமனை பலவிதமாக ஏசினான். தாட்சாயணியும் வர அனுமதிக்கப்படவில்லை. இந்த அலட்சியமும் கர்வமும் தான் அவன் அழிவிற்கு காரணம். இருப்பினும் மறுபடியும் அவனை உயிர்ப்பித்து அருளினார் என்று கூறிட மேனையும் ஐயம் நீங்கினாள். சம்மதம் அளித்தாள். சப்த ரிஷிகளும் மனமகிழ்ந்தனர். இமவானையும் மேனையையும் ஆசீர்வதித்து திருமணத்திற்கான நன்னாளை நிச்சயித்து விடைபெற்று சென்று கையிலை அடைந்து எம்பெருமானிடம் நிகழ்ந்ததை கூறி தம் இருப்பிடம் சென்றனர். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.